வணக்கம் நேயர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன இவ்வளோ நாள் வீடியோ போடாமல் இருக்கிறேன்னு பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நான் பேசுகிற பேச்சில் உங்களுக்கு புரியலைன்னா அது எழுத்து வடிவமாக போட்டுருக்கிறேன். அதை டைப் பண்ணதான் இத்தனை நாள் ஆயிடுச்சு. அதே போல் எல்லா மொழியிலையும் நீங்கள் அதை அந்த எழுத்துங்களை பார்க்கலாம். தமிழில் பார்க்கலாம், ஹிந்தியில் பார்க்கலாம், தெலுங்கில் பார்க்கலாம், கன்னடத்தில் பார்க்கலாம், மலையாளத்தில் பார்க்கலாம், இங்கிலீஷில் பார்க்கலாம். மொத்தம் இத்தனை மொழியில் போட்டிருக்காங்க. நீங்கள் வேணால் அந்த வீடியோவை போய் பாருங்கள். இப்போதைக்கு ஒரு நாலஞ்சு வீடியோ பண்ணியிருக்கேன். இது போல் நீங்கள் ஆதரவு கொடுங்க. அதனால தான் இத்தனை நாள் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. அதுபோல் எல்லா வீடியோவும் உங்களுக்கு புரிகிற மாதிரி அந்த எழுத்து வடிவத்தில் நான் உங்களுக்கு தரத்தாக இருக்கிறேன். அப்போ தான் நம்ம எல்லா மொழிக்காரங்களுக்கும் போய் அந்த பயிற்சி சேரும். அதனால தான் அந்த வீடியோ ஒன்று உங்களுக்கு சொல்கிறதுக்கு நான் போட்டிருக்கேன். நீங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் மற்ற வீடியோவில் சந்திப்போம்.